தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். பாசத்திற்குரிய தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்களே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்திலே வாழ்த்துக்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். இறைமகன் இயேசுவின் கல்வாரி பாடுகளை தியானித்து அவரது இறப்பில் பங்கு கொண்டு அவரோடு இணைந்திருக்கின்ற உங்கள் ஒவ்வொருவரையும் மனதார வாழ்த்துகிறேன். இதோ இந்த நேரத்தில் இறைமகன் இயேசு கல்வாரியில் நமக்காக உயிர்விட்ட அவரை நாம் சிலுவை நாதரை வாழ்த்துவோம். திருச்சிலுவையை மகிமைப்படுத்துவோம். அந்த திருச்சிலுவையினால் நமக்கு மீட்பு உண்டு என்று நம்மிடம் பகிர்ந்து கொண்ட இறைமகன் இயேசுவுக்கு அவரது அருகில் இருக்கின்ற உண்மையான சீடத்திகளாக சீடர்களாக நாம் இருக்கிறோம் என்பதனை நினைவு கூர்ந்து இந்த இரவு அர்ப்பண செபத்தில் நாம் ஈடுபடுவோம். தூய லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து அருள்வாக்கு, அதிகாரம் இருபத்து மூன்று, இறை திருவசனம் நாற்பத்தி ஏழு. இதை கண்ட நூற்றுவர் தலைவர், இவர் உண்மையாகவே நேர்மையாளர் என்று கூறி கடவுளை போற்றி புகழ்ந்தார். சமுதாயமே சமுதாயமே, இறையேசு நிலை பாராயோ, இறையேசு நிலை பாராயோ. சமுதாயமே சமுதாயமே, இறையேசு நிலை பாராயோ, இறையேசு நிலை பாராயோ. விண்ணகம் விடுத்தாரே, மண்ணகம் வந்தாரே, நன்மையே செய்தாரே, தன்னையே தந்தாரே. விண்ணகம் விடுத்தாரே, மண்ணகம் வந்தாரே, நன்மையே செய்தாரே, தன்னையே தந்தாரே.
அண்ணலை சிலுவையில் ஏற்றிவிட்டார், அண்ணலை சிலுவையில் ஏற்றிவிட்டார். அவர் அன்புக்கு சாட்சியம் பகர்ந்து விட்டார். அவர் அன்புக்கு சாட்சியம் பகர்ந்து விட்டார். சமுதாயமே சமுதாயமே, இறையேசு நிலை பாராயோ, இறையேசு நிலை பாராயோ. உண்மையை உரைத்தாரே, உலகினை வென்றாரே, தன்னலம் மறுத்தாரே, தரணியை மீட்டாரே. உண்மையை உரைத்தாரே, உலகினை வென்றாரே, தன்னலம் மறுத்தாரே, தரணியை மீட்டாரே. தெய்வத்தை கழுமரம் ஏற்றிவிட்டார், தெய்வத்தை கழுமரம் ஏற்றிவிட்டாரா, உண்மைக்கு சாட்சியம் பகர்ந்து விட்டார், உண்மைக்கு சாட்சியம் பகர்ந்து விட்டார். சமுதாயமே சமுதாயமே, இறையேசு நிலை பாராயோ, இறையேசு நிலை பாராயோ. எங்களுக்காக மனு உரு எடுத்து எங்களை மீட்க எங்கள் பாவ பலவீனங்களுக்காக சிலுவையில் அறையப்பட்டு மரித்த எங்கள் இயேசுவை, எங்கள் மீது உமது கருணையும் அன்பும் எத்துணை பெரியது என்பதனை ஆழமாக உணர்ந்தோம், அனுபவித்தோம், நன்றி கூறுகின்றோம். செந்நீர் சிலுவையை சுமந்தவரே, விண்ணகம் விடுத்து மண்ணகம் வந்தவரே, சிலுவை நாதரே, உம்மை வாழ்த்துகிறோம். நன்மையை செய்து த உம்மையே தந்தீரே, உம்மை வாழ்த்துகிறோம். உண்மையை உரைத்தீரே, இந்த உலகை ஜெயித்தீரே, உம்மை வாழ்த்துகிறோம். உம்மை மறுத்து இதோ எங்களை மீட்டீரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நிந்தையான சிலுவை மரத்தை உம் தோளில் ஏற்றினோமே, உம எங்களை மன்னியும் ஆண்டவரே. விழுவதல்ல மனித வாழ்வு, எழுவதல்லவா என்று கூறி மூன்று முறை நீர் விழுந்தும் எழுந்தீரே, எங்களுக்காக எழுந்தீரே. கருவுற்ற உம் தாயுள்ளம் உம்மை பார்த்தவுடன் கூராக்கியதே. அந்த தாயும் மனமுவந்து எங்களுக்காக உம்மை கையளித்தாளே. அன்பு இயேசுவே, இதோ இந்த உலகை விட்டு நீர் செல்லவில்லை. எங்களது பாவ பலவீனங்களுக்காக நீர் இறந்தீர், மரித்தீர், பாடுகள் அனுபவித்தீர். உம்மோடு நாங்கள் ஐக்கியமாகின்றோம். எங்களை மன்னியும் ஆண்டவரே. இன்னும் எங்களிடம் உள்ள பகைமை, வெறுப்புணர்வு, இருமாப்பு, பிறரை பற்றிய தவறான எண்ணங்கள், இன்னும் எதிர்மறையான எண்ணங்கள், பேச்சுக்கள் அனைத்தையும் உம் சிலுவையில் நாங்கள் அறைகின்றோம். மன்னிப்பாயா சிலுவைநாதரே, சிலுவையில் எமக்காக உயிர் விட்டவரே, உம்மோடு நாங்கள் மரித்து நீர் வெற்றி வாகை சூடி உயிர்த்தெழும் மகிமையில் நாங்களும் உயிர் பெற எங்கள் பாவங்களை நீர் பலவீனர்களாகி எங்களின் பாவங்களை நீர் மன்னியும் என்று உம்மிடம் இறைஞ்சுகின்றோம். இந்த இரவு அர்ப்பண ஜெபத்தின் வழியாக எங்களை ஏற்பாயா. எங்கள் பாவங்களை மன்னித்து பலவீனர்களாகி எங்களை உம் திருவடியில் சேர்ப்பாயா. ஆவலாய் நிற்கின்றோம் இயேசுவே, எங்களை கண்ணோக்கி பாரும். இந்த அவனி வாழும் உம் பிள்ளைகளை கண்ணோக்கி எங்களுக்கு ஆறுதலையும் மன மாற்றத்தையும் தாரும். ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இந்த புனிதமான வெள்ளியின் இரவு வாழ்த்துக்களையும் செபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.